Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு ஏக்கர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அளவான நாட்டு மரத்துடன் கூடிய மூன்று ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மூன்று ஏக்கர் தென்னந்தோப்பில் என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அழகான பண்ணை வீடு இருக்குங்க. வீடியோ எண்டில் தெரியுது பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு அழகான ஓட்டு வீடு, நீட்டான பண்ணை வீடு. லேபர் நீங்கள் தங்க வச்சிங்கனாலோ இல்லை நீங்களே வந்து தங்கிக்கக்கூடிய ஒரு சூப்பரான அழகான பண்ணை வீட்டோடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது போக உங்களுக்கு வந்து எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. தார் ரோடு பேஸ் மேலே அளவான வயசு நாட்டு மரங்கள் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. தார் ரோடு பேஸ் மேலே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு ஒரு ஏக்கர் என்ன ரேட் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாங்கி கொடுக்கலாமுங்க. அப்போ மூணு ஏக்கரும் சேர்ந்து என்ன ஒன்று அறுபத்தஞ்சு தான் ஆச்சு. ஸோ ஒன்றரை கோடி ரூபா முன்ன பின்ன பட்ஜெட் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் பிளான் பண்ணலாம், நேரில் வந்து பார்க்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டில், அதுவும் நம்ம பொள்ளாச்சி ஏரியாலே பொள்ளாச்சியிலேருந்து தெற்கு பகுதியில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அழகான பண்ணை வீடு வந்துடுதுங்க. தனி போர் வந்துடுது. வீடியோவில் போர் உங்களுக்கு காட்டுற மாதிரி இருக்குது. சப் மோட்டர் தான். போர் அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மலாக தண்ணி இல்லாத போர் இல்லைங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற போரோட சூப்பரான ஏரியாவில் வந்துடுது உங்களுக்கு. பொள்ளாச்சியிலேருந்து நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி இருக்குங்க. லேண்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. பக்க லீகல் பக்காவாக கிளியராக இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு மெயினாக நம்ம சொல்லணும் அப்படின்னா சர்வீஸ் எல்லாமே போர் எல்லாமே தனியாகவே உங்களுக்கு வந்துடுது. எதுவுமே கூட்டு கிடையாதுங்க. நம்மளுக்கு தனியாக வந்துடுது. தார் ரோடு பேஸில் வந்துடுது. லேண்டு தார் ரோட்டு மேலே வந்துடுதுங்க. மரத்தோடைய வயசு அப்படிங்கிறது ரொம்ப அளவு வயசு மரம். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு கவர் ஆகுது. ரோடு ஃபேஸ் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க. ரெண்டு பக்கம் உங்களுக்கு ரோடு பேஸ் வந்துடுது. உங்களுக்கு இடம் வந்து ரொம்பவே கிளியராக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. பட்ஜெட் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. அறுபத்தஞ்சு எழுபது போயிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுவும் தனி போரு, ஒரு அழகான வீட்டோட ஆல்ரெடி சொல்லியாச்சு. இந்த ப்ராப்பர்ட்டி டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சேல்ஸிற்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்க பாருங்கள். கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் நம்ம தென்னந்தோப்பு பிடிக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குது அப்படின்னா நேரடியாக நம்ம பேசிக்கலாம். இதே மாதிரி நல்ல பதிவுகளுக்கு நம்ம ஓம் சேல்ஸ் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு தென்னந்தோப்பு அதிகப்படியாக தேவைப்படுதுங்க. யாருக்கிட்ட சேலுக்கு இருந்தாலும் உடனடியாக நம்ம நம்பர் கால் பண்ணி சொல்லுங்கள், சேல் பண்ணி கொடுத்துடலாம்.